அதிருது பார் அதிருது பார் நாடு நாடு ttv Dinakaran மன்னர் ஓட்டம் ஸ்டைல பாரு பாரு. அதிருது பார் அதிருது பார் நாடு நாடு ttv Dinakaran.
மைக் ஆன் பண்ணு. என்னப்பா வரமாட்டீங்களா? இது கோவமா உங்களுக்குலாம்? ஒண்ணுல என்ன அவர் பூசாரி மாதிரி இருக்கேன்னு பாக்குறீங்களா? அவர் பூசி விட்டாரு எனக்கு நெஞ்சில. நமது ஆதிப்பட்டி சேர்ந்த அன்பு பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை எல்லாம் சந்திப்பதிலே நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகிறேன். அம்மா என்ன தெரியுது இல்ல பெரியப்பா தெரியுதா? நான் தான்ப்பா ttv dhinakaran. உங்களுக்காக உங்க எம்பியா இருந்தனா சில பேர் செய்த சதியால இந்த பக்கம் வர முடியாம போயிட்டு இப்ப மீண்டும் உங்க வேட்பாளரா நம்ம தொகுதிக்கு பணியாற்ற வந்திருக்கேன். என் சின்னம் என்னன்னு தெரியுமில்ல? என்ன சின்னம்? குக்கர் சின்னத்துல ஓட்டு போட்டு என்னை வெற்றி பெற செய்யுங்கள். மீண்டும் நமது பகுதிக்கு, ஆதிப்பட்டிக்கு மற்றும் நமது தேனி மாவட்டத்திற்கு, தேனி நாடாளுமன்ற தொகுதிக்கு தேவையான திட்டங்களை எல்லாம் பழைய மாதிரி நான் மீண்டும் நிறைவேற்றி தருவேன். சில பேர் உங்களை ஆசை வார்த்தை காட்டி உங்கள் வரிப்பணத்தை சுரண்டி உங்களுக்கே 300 500 கொடுக்க வருவாங்க. நான் அது மாதிரி கொடுத்தா அது நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன். உங்களை எல்லாம் சொந்த பந்தமா நினைக்கிறேன். நம்ம ஊருக்கு என்ன தேவை, நம்ம கோயிலுக்கு என்ன தேவை, நம்ம ஊர்ல இருந்து உதவி கேட்டு வந்தா அவங்களுக்கு நான் உதவி செய்யறவன் பள்ளி படிப்புக்கு அதுக்கு. இதே மாதிரி ஒரு நாளைக்கு 300 ரூபா 500 ரூபா கொடுத்து உங்களையும் என்னையும் நமது தரத்தை குறைக்க வேணாம்னு நினைக்கிறேன். சரிதானே நான் சொல்றது? வந்து மக்கள் வரி பணம் உங்க சுருக்கு பையில இருந்து எடுத்து உங்களுக்கே கொடுக்குறாங்க. அவங்க கொடுக்குறாங்களே, அது யாரு பணம்? ஆளுங்கட்சிக்கோ ஆண்ட கட்சிக்கோ என்ன அவங்க அப்பா விட்டு சொத்தா? மக்கள் வரி பணத்தை சுரண்டி வச்சிருக்கவங்க திருப்பி கொடுக்குறாங்க. நான்லாம் சொந்த பணத்துல இருந்து உங்களுக்காக செலவு செய்யறவன், உங்களுக்கு தெரியும், சரிதானே? அதனாலதான் சொல்றேன், நமது பகுதி மக்கள் குக்கர் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும். நமது ஆதிப்பட்டி கிராமத்தில் சுமார் 1000 வாக்காளர் வசிக்கும் ஊரில் நீங்கள் முன்பு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது சமுதாய கூடம் அமைத்து தந்தீர்கள். அதனைத் தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம் சட்டமன்ற உறுப்பினர் இருந்தபோது கலையரங்கம், ரேஷன் கடை, விநாயகர் கோயில் இவை அனைத்தும் செய்து கொடுத்தார்கள். அதுபோல் நீங்கள் வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினர் பிறகு எங்கள் ஊர் காளியம்மன் கோயில் முன்பாகவும் விநாயகர் கோயில் முன்பாக, எந்த விநாயகர் கோயிலா அங்கேயா? அந்த மிக பிரம்மாண்ட முறையில் கூலிங் செட் அமைத்து தருமாறு கிராமத்தின் சார்பாக நிச்சயம் செஞ்சு தரேன். இது கேளுங்க, நான் இதை பெரியம்மா செஞ்சு தரேன். ஓட்டுக்கு 100 200ன்னு 1000 பேருக்கு 300 ரூபா கொடுக்கறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அது உங்களையும் என்னையும் அவமானப்படுத்துகிற செயல். நான் சொல்றது கரெக்ட் தானே? ஒரு நாளைக்கு 300 ரூபா கொடுத்து என்னத்துக்கு ஆக போகுது?
அது நல்லா இருக்கு, நல்லா இல்லை, ஏன்னா அது பிடிக்கல, நான் செஞ்சது இல்லை. இன்னைக்கு நான் வந்திருக்கேன், நீங்க என்ன எம்பி ஆக்கிறீங்க, காசு வாங்கிட்டா ஓட்டு போட்டீங்க, எனக்கு கிடையாது. எம்பி ஆக்கிறீங்க, நம்ம தொகுதிக்காக 10 வருஷம் நான் பணியாற்றி இருக்கேன், என்னெல்லாம் செஞ்சிருக்கேன்னு ஒவ்வொரு ஊர்லயும் தெரியும். எதையும் எதிர்பார்த்து செய்யல. மீண்டும் நமது தொகுதி வளர்ச்சி அடையணும், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கணும், நமது தேனி மாவட்டம் ஒரு தன்னிறைவு பெற்ற மாவட்டமாக உருவாக்க வேண்டும் என்பதற்காக உங்களை தேடி வந்திருக்கின்றேன். அப்பொழுதெல்லாம் அம்மா இருந்தாங்க, அம்மா அவர்களுடைய உதவியோட பல திட்டங்களை நிறைவேற்றி தந்தோம். இப்பொழுது பாரத பிரதமராக 3வது முறை வர இருக்கின்ற மோடி அவர்களின் அரசாங்கத்தின் மூலம் எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றி தருவேன். குறிப்பாக ஆளுங்கட்சி துணையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த போதை மருந்து கடத்தலை தடுத்து நிறுத்தினால்தான் நமது பகுதி இளைஞர்களின் வாழ்க்கை பாதுகாக்கப்படும். அதுபோல நமது கூட்டணி கட்சிகளாக பாரதிய ஜனதா கட்சி, OPS அவர்களின் கட்சி, நமது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் போன்ற அனைத்து கட்சிகளின் ஆதரவோடு நான் போட்டியிடுகின்றேன். குக்கர் சின்னத்திலே என்னை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் மீண்டும் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக பணியாற்ற நீங்கள் வாய்ப்பை தருகிறீர்கள். இங்கு வாழ்கின்ற மக்களின் தனி மனித பொருளாதாரத்தை, வருமானத்தை பெருக்குவதற்கான திட்டங்களை நிறைவேற்றித் தர, ஏதாவது ஒரு நாளைக்கு 300 ரூபா இல்ல, டெய்லி உங்களுக்கு 1000 ரூபாய் வருவதற்கான வழியை உருவாக்கி தர நீங்கள் எனக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டு குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் மீண்டும் உங்களை கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வருகை தந்த வெற்றி வேட்பாளர் மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பை நல்கிய ஆதிப்பட்டி மக்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்லி.
நமது பூதிபுரம் பேரூராட்சி வாழையாத்துப்பட்டி கிராம பொதுமக்களின் சார்பாக நமது வாழையாத்துப்பட்டி விளக்கு பகுதியில் முத்தாலம்மன் கோயில் நுழைவு வாயில் கட்டித்தர வேண்டுகிறோம். கிராம பொதுமக்கள் உறுதியாக உங்க கோரிக்கையை நான் நிறைவேற்றி தருகிறேன். அம்மா, உங்க எம்பியா இருந்த நான் தெரியும்ல, உங்களுக்காக நான் 99ல இருந்து 2010 வரைக்கும் நமது பகுதியில பணியாற்றினேன். ஆனா சில பேர் சதியால என்னால தொடர்ந்து இங்க பணியாற்ற முடியல, உங்களுக்கு தெரியும். இப்ப காலம் கணிந்து மீண்டும் நமது தொகுதியில வேட்பாளரா வந்திருக்கேன். இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில வந்திருக்கேன். மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக, நமது கூட்டணி கட்சிகளாகிய தமிழர் தேசம் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் IJK, OPS அவர்களின் அதிமுக மீட்பு குழு போன்ற நமது ஜான் பாண்டியன் அவர்களின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் போன்ற 12 கட்சி கூட்டணியின் வேட்பாளராக நான் இங்கே வந்திருக்கிறேன். என் சின்னம் தெரியுமில்லம்மா உங்களுக்கு? குக்கர் சின்னம். இது RK நகர்ல அம்மா அவர்கள் இங்க எப்படி ஆண்டிப்பட்டியில இருந்த மாதிரி அப்புறம் அங்க MLA இருந்தாங்க தெரியும். ஏன்னா அது ரொம்ப பின்தங்கிய பகுதி, ரொம்பவும் ஏழை எளிய மக்கள். சென்னையில இருந்தாலும் அது ரொம்ப வளர்ச்சி அறியாத பகுதியா இருந்துச்சு. காரணம், அது புரட்சி தலைவர் காலத்திலிருந்து நமக்கு ஆதரவா இருந்ததுனால இடையில இருந்தவர்கள் அந்த பகுதியை கண்டுக்கல. இன்னொன்னு, அங்க இருந்த மக்கள், இருக்கின்ற மக்கள் எல்லாம் தினக்கூலிகள். ஆண்களும் பெண்களும் டெய்லி வேலைக்கு போனாதான் ஒரு 500 ரூபாய் சம்பளம் கிடைக்கும். அதை வச்சுதான் அவங்க பொழப்பு நடத்த முடியும். அதுபோல RK நகர்ல இன்னொரு பகுதியில மீனவர்கள் கடலுக்கு போனாதான் அவங்க வீட்டுல அடுப்பறியும், உங்களுக்கு தெரியும். அவ்வளவு ஏழ்மை இருந்தும் ஒரு 10க்கு 10 வீட்டுல 5 பேர் 6 பேர் இருப்பாங்க. அந்த பகுதியை வளர்ச்சி அடைய செய்யணும்னு தான் அம்மா போய் பல திட்டங்களை செஞ்சாங்க. அதுக்குள்ளார அம்மா மறைஞ்சிட்டாங்க. அங்க இடைத்தேர்தல் வந்தது. நம்ம அம்மா மறைஞ்ச பிறகு பழனிசாமியை முதலமைச்சராக்கணும், பழனிசாமி ஊழல் செய்யக்கூடாதுன்னு நான் சொன்னதுனால அந்த அமைச்சர்கள்லாம் சேர்ந்து என்ன கட்சியை விட்டு நீக்கினது தெரியும். அப்ப அந்த தேர்தல் வந்துச்சு. இரட்டை இலை சின்னத்தை நான் பயன்படுத்தக்கூடாது, அதிமுகங்கிற பேருக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு தேர்தல் ஆணையம் சொன்னிச்சு. அடுத்த நாளே தேர்தல் அறிவிச்சாங்க.
அப்ப அங்க தொகுதி முழுவதும் நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நம்ம வாழையாத்துப்பட்டியிலிருந்து நம்ம தொண்டர்கள்லாம் வந்து அங்க உட்கார்ந்து வேலை பார்த்தாங்க. அந்த தேர்தலில் எனக்கு சுயேட்சையா கிடைச்ச சின்னம் தான் நமது குக்கர் சின்னம். குக்கர் சின்னம். அங்க திமுக இந்த சின்ன டெபாசிட் காலி பண்ணிச்சு அந்த மக்கள் துணையோட. உங்களுக்கு தெரியும், திமுகவை டெபாசிட் காலி பண்ணிச்சுமா குக்கர் சின்னம். கொடுத்து 15 நாள்ல குக்கர் விசில் அடிச்ச விசில்ல திமுக டெபாசிட் காலி. பழனிசாமி ஆட்சியில் இருந்ததுனால அவங்க முன்னாள் அமைச்சர்கள்லாம் இப்ப முன்னாள் அமைச்சர்களா கேஸ்ல மாட்டிட்டு திரியுறாங்களா, இவங்க எல்லாம் தெரு தெருவா வீடு வீடா போய் ஏழை எளிய மக்கள் தானே, ஓட்டுக்கு 10,000 கொடுத்தா இவங்க எல்லாம் வாக்களிச்சிருவாங்கன்னு விலைக்கு பேசுற மாதிரி ஒரு வீட்டுக்கு 50,000 60,000 கொடுத்தாங்க. தேர்தல் முடிந்தது உங்களுக்கு தெரியும். என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற செய்தாங்க. நான் இது மாதிரி நான் நன்றி சொல்ல ஒருவேளை நீங்க ஜெயிக்க வச்சதோ அது மாதிரி போனப்ப அவங்க மாதிரி ஒரு பெரியம்மா எனக்கு ஆரத்தி எடுத்தாங்க. இப்ப வந்து இப்ப அம்மா எல்லாம் எடுத்த மாதிரி. அப்ப அவங்கள்ட்ட நான் இறங்கி கேட்டேன், என்னம்மா உங்க வீட்டுல எத்தனை பேருன்னு கேட்டேன். அந்த அம்மா நான் எதுக்கு கேட்கிறேன்னு புரிஞ்சுக்கிட்டு, எங்க வீட்டுல 6 பேருப்பா, 60,000 கொடுத்தாங்க ஆளுங்கட்சி பழனிசாமி கம்பெனி. அப்புறம் எப்படிம்மா நான் ஒண்ணுமே கொடுக்கலையே, அது மாதிரிலாம் பணம் கொடுக்கறது எனக்கும் பிடிக்கல, உங்களுக்கும் உங்களை விலைக்கு வாங்குறது நல்லது இல்லைல்ல. உங்க தொகுதிக்கு நான் பல திட்டங்கள் செய்யணும். இப்ப ஊருக்கு கோயில் கேட்கறீங்க, செஞ்சு கொடுப்பேன். இப்ப இந்த நம்ம பூதிப்புரம் இல்ல வாழையாத்துப்பட்டில இருந்து யாரோ என்ன பெரியகுளம் ஆபீஸ்ல எங்க வீட்டு பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும்னு வந்து கேட்டப்ப பண்ணியிருக்கேன். கல்லூரி ஃபீஸா இருந்தாலும் ஸ்கூல் ஃபீஸா இருந்தாலும். அது மாதிரி ஹாஸ்பிட்டல்ல மதுரையில மீனாட்சி மிஷன்ல சேர்த்திருக்காங்க, 30,000 கட்டணும் 20,000 கட்டணும்னு நம்ம நிர்வாகி அழைச்சிட்டு வருவாங்க. அதெல்லாம் நம்ம செஞ்சிருக்கோம். அதெல்லாம் தெரிஞ்சுதான் நீங்க இவ்வளவு பேரும் 14 வருஷம் கழிச்சு வர்ற என்ன மறக்காம இப்படி ஆர்வத்தோட வரவேற்கிறீங்க. ஏதோ நம்ம ஊர் திருவிழாவுக்கு வந்த மாதிரி இருக்கு நீங்க பாக்குறதுக்கு. எல்லாரும் சிரித்த முகத்தோட நமது எம்பி வந்து விட்டாரு. நான் வந்தப்பவே கண்டுபிடிச்சேன், எல்லார் முகத்திலையும் இருந்த மகிழ்ச்சி என்னை யாரும் மறக்கல அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிச்சு. உங்களுக்காக பணியாற்றினா அப்ப நான் திருப்பி 14 வருஷம் கழிச்சு குக்கரை தூக்கிட்டு வருவேன்னு தெரியுமா? குக்கரை தூக்கிட்டு வருவேன்னு எனக்கு தெரியுமா? அன்றைக்கு என்ன எம்பியா வச்சிருந்தீங்க. 2004ல கொஞ்சம் ஓட்டுல தோத்தா கூட திரும்பவும் அம்மா என்ன ராஜ்யசபா எம்பி ஆக்குனாங்க. இங்கேயே இருந்து உங்களுக்காக பணியாற்றிட்டு இருந்தேன். சில பேர் உங்களுக்கு தெரியுமில்ல, சதி செஞ்சாங்க, நான் வர முடியாம போயிட்டு. இப்ப அதெல்லாம் முறியடிச்சு மீண்டும் இங்க வந்துட்டேன். அப்ப அந்த அம்மாவை கேட்டப்ப சொன்னிச்சு, இதெல்லாம் அவங்க அப்பா வீட்டு சொத்தாப்பா, எங்க காசை திருடி எங்கள்கிட்ட கொடுக்குறான், எங்க சுருக்கு பையில இருந்து திருடுனது தானே. அந்த அம்மா பெரியம்மா, அவனுக்கு 70 வயசுக்கு மேல இருக்கும், மீனவ தாய், பளிச்சுன்னு சொன்னிச்சு. அதனால நாங்க உனக்கு தான் வாக்களிக்கிறோம், நீ ஜெயிச்சிட்டு போறீல்ல, தமிழ்நாடு முழுவதும் சுத்தி வா, மீண்டும் அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வர்றதுக்கு உழை அப்படின்னு சொன்னாங்க.
அதுக்கப்புறம் உருவாக்கினது தான் நம்ம அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். இன்றைக்கு அந்த சின்னத்தோட அந்த மக்களோட ஆசையோட மீண்டும் நமது தொகுதிக்கு வந்திருக்க. இங்க வந்து உங்களை எல்லாம் விலை பேசி பார்ப்பாங்க. 300 500ன்னு ஆளுங்கட்சி ஆண்ட கட்சி கொடுப்பாங்க. அதெல்லாம் நான் உங்க அப்பா வீட்டு சொத்தான். இங்க நிக்கிற வேட்பாளர்கள் வீட்டுல இதை கொண்டு வர்றாங்க. எல்லாம் மக்கள் உங்க பணத்தை கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறது தான். அதற்கெல்லாம் உங்களை அவங்க விலை பேசுகிறார்கள். அது வந்து எனக்கு உங்களுக்கு 1000 ரூபாய் கூட கொடுக்க முடியும், உங்களுக்கு தெரியும். பட் அதை மாதிரி கொடுத்து நமக்குள்ள உள்ள உறவை நான் வீணாக்க விரும்பவில்லை. சரிதானே? நான் வந்து உங்களுக்கு கூடவே இருக்கிறவன். நம்ம இப்ப வந்த உடனே உரிமையா என்கிட்ட முத்தாலம்மன் கோயிலுக்கு ஆர்ச்சி கட்டித்தாங்கன்னு கேக்குறீங்க. வேற யார்ட்டையும் கேட்பீங்களா நீங்க? இன்னைக்கு பணத்தை கொடுத்து ஓட்ட வாங்கிட்டு ஓடியே போயிடுவாங்க. போய் மெட்ராஸ்ல ரூமை போட்டு டெல்லியில ரூமை போட்டு எப்படி கிடப்பானுங்கன்னு தெரியும். ஆனா நான் உங்க கூடவே இருக்கக்கூடியவன். பாராளுமன்றம் இல்லைன்னா நேரா வந்துருவாங்க. இந்த பூதிபுரத்துக்குலாம் எத்தனை முறை வந்திருக்கேன், பாளையாத்துப்பட்டிக்கு எத்தனை முறை வந்திருக்கேன், எத்தனை கோயில்களுக்கோ சமுதாய கூடமோ நம்ம பண்ணிருக்கோம். எம்பி ஃபண்ட்ல பண்ணிருக்கோம். அம்மாட்ட சொல்லி அரசாங்க ஃபண்டில் இங்க உதவிகள் செஞ்சிருக்கோம். கொடுத்த கோயிலா பாலம் நான் கொடுக்கல. நம்ம நீங்க என்ன எம்பி ஆக்கினீங்க, அம்மாவுடைய ஆட்சி வந்துச்சு, எல்லாம் செஞ்சு கொடுத்த. இப்ப அம்மா அவர்கள் இல்லை என்றாலும் நம்மோடு பிரதமர் மோடி இருக்கிறார். மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் தான் பிரதமராக போறார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. மத்திய அரசுல இருந்து எல்லா திட்டங்களையும் பெற்று தருவேன். எல்லாத்துக்கும் மேல இன்றைக்கு தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சி துணையோடு நடக்கிற போதை மருந்து வியாபாரத்தை ஒழித்து கட்டணும். அப்பதான் நம்ம ஊர்ல உள்ள இளைஞர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். அன்னைக்கு கூட தேனியில அண்ணாமலை வந்து பேசுறாரு பாத்தீங்களா? அவர் என்னை விட ஓப்பனா பேசுவாரு. கஞ்சா வித்த காசை கொண்டாந்து கொடுப்பாவான் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னாரா இல்லையா? ஏன்னா மோடியோடைய பிரதிநிதி அவரு. நான் எப்படி அம்மாட்ட செல்ல பிள்ளையா இருப்பேனோ அதே மாதிரி மோடிக்கு அவர் செல்ல பிள்ளை. அவர் ஒரு IPS அதிகாரி. இங்க வந்து நீங்க பாஜக தலைவரா 3 வருஷம் பம்பரம் மாதிரி சுத்தி வர்றாரு. அவர் அன்னைக்கு தேனிக்கு நான் கூட வர வேணாம், ஏன்னா அவருக்கு கோயம்புத்தூர்ல வேலை இருக்குங்க, முடியாதுன்னு ஹெலிகாப்டர்ல பறந்து வந்து இங்க தூள் பரப்பிட்டு போயிட்டாரு அன்னைக்கு. நிறைய இல்லையா? அவர் என்ன ஒண்ணு சொல்லணும்னு என் சொந்தக்காரர் கிடையாது, இன்னொன்னு நம்ம கட்சிக்காரர் கிடையாது, இந்தியாவே ஆளுகின்ற பாஜகவுடைய மாநில தலைவர். என்ன தம்பி பிஜேபிக்கு இருப்பாங்க. அவர் என்ன மாதிரி உள்ளத்திலிருந்து பேசக்கூடியவர், இங்க இருந்து பேச மாட்டார், உங்களுக்கு தெரியும். அவர் வந்து எப்படி பேசுவார் நானே எதிர்பார்க்கல. என்னை பத்தி அவர் சொன்னது உண்மைங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா என்னோட கூட நீங்க தான் பழகி இருக்கீங்க. அவர் என்னை பத்தி சொன்னது உண்மையா பொய்யா? என்ன சுவாபத்தை பத்தி சொன்னது உண்மையா பொய்யா? நம்ம தொகுதியில நான் பணியாற்றி வச்சிருக்கிறது அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு. உங்களுக்காக நான் 10-11 வருஷம் உழைச்சதை தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதனாலதான் சொல்றேன், நீங்கள் நமது பகுதியின் வளர்ச்சிக்கு பல்வேறு திட்டங்களை பெற்றுத்தர இந்தியாவின் பிரதமரே நம்ம கூட இருக்கார். அதனால தேவையான அனைத்து திட்டங்களையும் நமது பகுதிக்கு பெற்றுத்தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். மோடிக்கு எதிரான கேண்டிடேட்டே கிடையாது மற்ற கட்சியில. இப்ப பிரதமர்னா மோடி ஒருத்தர் தான் தெரிகிறார். காங்கிரஸ் கட்சியில யார் இருக்காங்க? திமுக ஓட்டு போட்டு வேஸ்ட். ரெட்டலை தூக்கிட்டு வர்ற பழனிசாமி தான் மேல கொலை கேஸோ இந்த கேஸோ வந்துடக்கூடாதுன்னு திமுகவோட எதிர்பார்க்கெல்லாம் நாங்க வாங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக வேட்பாளர் வச்சிருக்காரு. ரெட்டாலையை காமிச்சு உங்களை எல்லாம் ஏமாத்துறாரு. இதுதான் உண்மை. தயவு செய்து எண்ணி பார்த்து நமது வாழையாத்துப்பட்டியில, நமது பூதிபுரம் பேரூராட்சியில வாழ்கிற அனைத்து வாக்காளர் பெருமக்களும் சகோதர சகோதரிகளும் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட உங்கள் வீட்டு பிள்ளையாகிய எனக்கு குக்கர் சின்னத்தில் வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் என்ன வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.